நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு இனிமையான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளை, இரண்டு நாள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயற்குழு, சிறப்பு தேசிய செயற்குழு டெல்லியில் பாரத் மண்டபத்தில் நடந்து முடிந்திருக்கிறது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாட்கள் முழுமையாக இந்த கூட்டத்தில் பங்கேற்று கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட நம்முடைய காரியகர்த்தர்கள், தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோருடன் இரண்டு நாட்கள் இருந்தாங்க. நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து கூட நானூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட நம்முடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றாங்க. இதில் மிக முக்கியமான நிகழ்வுகள் இரண்டு அரசியல் தீர்மானங்கள் இந்த செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்டது. ஒரு தீர்மானம் வந்து குறிப்பாக வளர்ச்சி அடைந்த பாரதம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இலக்கு, அதற்கு என்ன செய்திருக்கின்றோம், என்ன செய்ய போகின்றோம், இது ஒரு முக்கியமான தீர்மானம். அதே நேரத்தில் இன்னொரு தீர்மானம் நம்முடைய எதிர்க்கட்சிகளுடைய சந்தர்ப்பவாத அரசியல், அதை எப்படி இந்திய மக்கள் நிராகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் ஒரு தீர்மானம். அதே தீர்மானத்தில் எப்படி பாரதிய ஜனதா கட்சியை மறுபடியும் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள். இந்த தீர்மானத்தில் நம்முடைய மூத்த தலைவர்கள் கொண்டு வந்தார்கள். ஒரு சிறப்பு தீர்மானமாக ராமர் கோவில் கட்டியதற்கு நம்முடைய பாரத பிரதமர் அதுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா தலைவர்களுக்கு நன்றி சொல்வதற்காக ஒரு சிறப்பு தீர்மானமும் கொண்டு வரப்பட்டது. இதிலே நம்முடைய ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள், தலைவர்கள் ஒரு வைராகியத்தோடு, ஒரு சங்கல்பத்தோடு, ஒரு தபத்தோடு வருகின்ற நூறு நாட்கள் மிக கடுமையாக பணி செய்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி முன்னூற்றி எழுபது முன்னூற்றி எழுபது சீட் எம்பி சீட்டை தாண்டி ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு சீட்டை தாண்டி ஆட்சி கொண்டு வருவதற்கு ஒரு பெரிய சங்கல்பத்தை எடுத்து சென்றிருக்கின்றார்கள். அதுவும் பாரத் மண்டபத்தில் இது நடந்திருப்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. ஸோ மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லோரும் தேர்தலுக்கு தயாராக வந்திருக்கின்றார்கள், இந்தியா முழுவதும் சென்றிருக்கின்றார்கள். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் அவருடைய எண்ணப்படி பாரதிய ஜனதா கட்சி முன்னூற்றி எழுபது எம்பிக்களை பெற்று தாண்டி, அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு எம்பிக்களை தாண்டி பெறும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. வருகின்ற காலத்தில் இன்னும் கடுமையாக உழைப்பார். கேள்வி இருந்தால் கேளுங்கண்ணா.
சார், தேசிய தலைவர்கள் உங்களுக்கு எதுவும் கூட்டணி தொடர்பான ஏதோ ஆலோசனைகள் எதுவும் வழங்கியிருக்காங்க?
அண்ணே, அது நேரம் வரும்போது பேசுவாங்க அண்ணே, இன்னும் நேரம் இருக்குல்லங்கண்ணே. நம்ம தமிழ்நாட்டுடைய கூட்டணி அமைப்பு அம்சம் எப்படி இருக்கும் அதெல்லாம் நிச்சயமாக நேரம் வரும்பொழுது நம்முடைய பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசுகிறோங்கண்ணா.
நிறைவு விழாவில் கலந்துக்கக்கூடிய தேதி எதுவும் இறுதியாச்சா சார்?
அண்ணா, இருபத்தி ஏழாம் தேதி நிறைவு விழாவினுடைய இறுதி தேதிங்கண்ணா. இருபத்தி ஏழு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வர்றாங்க. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வேறு வேறு நிகழ்வுகள் இருக்குது. இரண்டு நாட்கள் பிரதமர் அவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க. என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பல்லடத்தில் சரியாக இரண்டு மணி, மத்தியானம் இரண்டு மணிக்கு இருபத்தி ஏழாம் தேதி மத்தியானம் இரண்டு மணிக்கு பல்லடத்தில் நடைபெறும். மாண்புமிகு திரு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த நிகழ்வில் பங்கேற்கிறார்.
சார், தமிழக பட்ஜெட் இன்னைக்கு தாக்கல் பண்றாங்க.
தலைவர் சாயந்தரம் சொல்லட்டுமா? யாத்திரையின் போது நம்ம பத்திரிகை நண்பர்களை பார்க்கும் பொழுது பட்ஜெட்டை பற்றி பேசுகிறாங்கண்ணா.
தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை புதிதாக நியமித்திருக்காரு சார். எப்படி சார் பாக்குறீங்க?
ஆனால் எல்லா கட்சிக்கும் அவங்களோட உரிமை என்ன, அது அந்த தலைவர்கள் அவங்க நியமிச்சுக்கிறாங்க. தமிழக காங்கிரஸ் கட்சி செல்வ பெருந்தகை அவங்க நியமிச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சிக்கும் நம்முடைய அதனுடைய தலைவர் செல்வ பெருந்தகை யார் பொறுப்பேற்றிருக்கிறாங்களோ அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக மக்கள் நலனுக்காக, தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக அவர்கள் பணி செய்வார்கள் அப்படிங்கிறக்காக தான் அந்த பொறுப்புக்கு வந்திருக்காங்க. அதனால் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறாங்கன்னா, வேறு கட்சியாக இருந்தாலும் எதிரெதிர் சித்தாந்தமாக இருந்தாலும் அரசியல் மரபு, புதிதாக ஒருவர் வரும் பொழுது அவருக்கு அந்த வாழ்த்து செய்தியை சொல்வது நம்முடைய மரபு. அதே நேரத்தில் இதற்கு முன்பு தலைவர் கே எஸ் அழகிரி அண்ணன் அவர்கள் பணி செய்திருக்கிறாங்க இத்தனை காலமாக. அவர்கள் இப்போ தலைவர் பதவியிலிருந்து அடுத்த பொறுப்புக்கு போயிருக்கிறாங்க. அவர்களும் தமிழக மக்கள் எல்லாம் அவங்களும் கண்டிப்பாக வேலை செஞ்சுருப்பாங்க, உழைச்சிருக்காங்க. அதனால் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காரணம், என்னை பொறுத்தவரை அரசியல் கட்சி வேறு வேறாக இருந்தாலும் கூட அடிப்படை பணி என்பது தமிழக மக்கள், தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்காகத்தான் எல்லாம் பணி செய்கிறோம். அதனால் உங்களுடைய பணி சிறக்கட்டும், வாழ்த்துக்கள். வேறங்கண்ணா?
சார், தமிழக வெற்றி அவரோட ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு மண்டபத்தில் நடக்குது.
நான் இது கவனிக்கலிங்கண்ணா, ஃப்ளைட்லேருந்து இப்போ தான் வந்தேன். நான் சாயந்தரம் உங்களை யாத்திரையை பார்க்கும் பொழுது பட்ஜெட்டை பற்றி வேறு கேள்வி இருந்தால் பேசுகிறேன்.
மக்களால் மோடி தேர்ந்தெடுக்கப்படவில்லை, இவிஎம் மிஷினால தான் வந்து குளறுபடி அளவுக்கு திருமாவளவன் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதை எப்படி?
அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தோல்வியை இப்பொழுதே திருமாவளவன் அவர்கள் ஒப்புக்கொண்டு சப்புக்கட்டு கட்டுவதற்கான காரணத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று தான் பார்க்கிறாங்க.
சார், நாற்காலி இல்லாம நேத்து அந்த கூட்டத்துல தரையில அமர்ந்திருந்தீங்க, என்ன சார் காரணம்?
நம்முடைய கட்சியில் சாதாரணங்கண்ணா, நாற்காலியிலே அமர்றோம், தரையிலே அமர்றோம். காரணம், பதினோராயிரத்தி எழுநூறு பேர் நம்முடைய தொண்டர்கள்லாம் பின்னாடி இருந்தாங்க, சில தொண்டர்கள் முன்னாடி இருந்தாங்க. அது உங்களுக்கு அந்த பாரத் மண்டபத்தினுடைய அமைப்பே பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய மண்டபம், ரொம்ப பெரிய மண்டபம். நான் நேரில் பார்த்தா தான் அது நமக்கு அந்த அந்த இது தெரியும் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு. அதனால் நம்ம டீ சாப்பிடும்போது தொண்டர்கள்லாம் கூட இருந்தாங்க மத்தியான பிரேக்கில். அவர்கள்லாம் அழைத்தார்கள், இந்த மாதிரி நீங்கள் எங்களோட வந்து அமர வேண்டும் என்று. அதனால் தொண்டர்களோடு சென்றும் அவர்களோடு அமர்ந்து அந்த பாரத் மண்டபத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசுகின்ற உரையை கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு. நம்ம கட்சியில் சாதாரண எல்லாரும் எல்லா இடத்துலையும் உட்காருவாங்க. அந்த ஒரு அரங்குக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா பிரதமராக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண தொண்டராக இருந்தாலும் சரி, அனைவரும் சமம் என்கின்ற அளவில் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையும் கோட்பாடுகள் இருக்குது. அது உள்ள நீங்கள் பார்க்கலாம். எந்த தொண்டரும் கூட பிரதமர்கிட்ட போய் நேரில் போய் பேசலாம். ஒரு பிரதமர் சாப்பிட்ருக்காங்க, பக்கத்தில் போய் நிற்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து கட்சி கூட்டத்திற்குள்ள ஒரு பெருசாக உங்களுக்கு அந்த ஒரு வேற்றுமை, தலைவர் தொண்டர் என்கின்ற வேற்றுமை பாரதிய ஜனதா கட்சி கூட்டத்தில் எங்கேயுமே இருக்காதுங்கண்ணா. நேற்று அதே போல் நான் இருந்திருப்பது நானும் தொண்டன் தானுங்கண்ணா. தலைவருங்கிறது எனக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு. ஆமாங்கண்ணா. வேறங்கண்ணா? சரி, சாயந்தரம் பாப்பண்ணா. வாங்க.